வணக்கம். TNPSCக்கு திறன் அறியும் மற்றும் அறிவு கூர்மை கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஒரு எடை மேடையின் மூலமாக மாணவனின் எடையை பற்றிய விவரங்களை சேகரிப்பது டேஷ் ஆகும். முதல் நிலை விவரம். நம்ம ஆன்சர்ஸ் மட்டும் பார்க்கலாம். மக்கட்தொகை கணக்கெடுப்பு விவரங்களின்படி நாட்டுரிமை பற்றிய விவரங்களை சேகரிப்பது இரண்டாம் நிலை விவரம். முதல் நிலை விவரங்களை சீக்கிரமாக சேகரிக்க உதவும் முறை தொலைபேசி மூலம் கலந்துரையாடல். இயற்கை இடர்பாடுகள் உள்ள நேரத்தில் விவரங்களை சேகரிப்பதில் சிறந்த முறை நேரடியாக விவரங்களை சேகரிப்பது அல்லது தபால் வாயிலாக விவரங்களை அனுப்பி சேகரிக்கும் முறை, மறைமுக வாய்மொழி முறை மூலம் விவரங்கள் சேகரித்தல், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் நேரடியாக விவரங்களை சேகரிப்பது. அடுத்து டேஷ் முறையில் ஆய்வாளர் நேரடியாக யாரிடம் விவரங்களை பெற வேண்டுமோ அவர்களிடம் சென்று வினாக்களை எழுப்பி விவரங்களை பெறுகின்றனர். அது நேரடியாக விவரங்களை சேகரித்தல். ஆன்சர் அதான்.